Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நார்மல் ப்ளவுஸில் நம்ம எப்படி வந்து பைப்பிங் த்ரெட் வச்சு ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறதும், அதோட ஸ்லீவுக்கு ஒரு டிசைன் பைப்பிங் கொடுத்து நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதுதான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ நம்ம நார்மல் ப்ளவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, சாதா ப்ளவுஸு. அந்த சாதா ப்ளவுஸுக்கு பைப்பிங் த்ரெட் கொடுத்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பாக்கழுத்து தான் நான் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் நெக்கு சுற்றி வைக்கிறதுக்காக. இப்போ நான் ஒரு 4-5 லைன் வந்து கிராஸ் பீஸு ஒரு 1 இன்ச்சு டிஸ்டன்ஸில் நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஒன் பை ஒன்னாக அதை ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தையும் கட் பண்ணிட்டுட்டு அப்புறம் இப்போ நம்ம வந்து இதில் நடுவில் பைப்பிங் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து பைப்பிங் த்ரெட்டு வந்து இதில் வச்சுருக்கிறேன், அதை வந்து வச்சு அட்டாச் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து இது கழுத்துக்கு வந்து இது சரியாக இருக்கா இல்லை இன்னும் கொஞ்சம் துணி வந்து தேவைப்படுதா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு இப்போ நான் ஃபுட்டு வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். ஃபுட்டு சேஞ்ச் பண்ணினதுக்கப்புறம் சிங்கிள் கைடு தான் நமக்கு வந்து தேவை. சிங்கிள் கைடு இருந்தால் தான் நம்மளால் வந்து கரெக்டாக அதை வந்து அந்த பைப்பிங்கில் நூல் வச்சு ஸ்டிச் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு அந்த மேலே நூல் வந்து நகராமல் இருக்கிறதுக்காக ஒரு சின்னதாக வந்து அந்த இடத்துல நூலை வச்சு நல்லா கட்டு கட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தையல் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், அப்படியே ஒன் பை ஒன்னாக நான் அப்படியே வந்து கரெக்டாக அந்த நூல் மட்டும் தெரிகிற மாதிரியும் அதோட அந்த சென்டர் பாயிண்டில் வச்சு நான் வந்து அப்படியே துணி எதுவுமே தூக்காத மாதிரி பிசுறு தெரியாத மாதிரி நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம இதை தைக்கும்போது அந்த கரெக்டாக வந்து இந்த ஃபோல்டிங்கை இப்படி வந்து இழுத்து ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் அந்த துணியில் வந்து நமக்கு லூஸ் எங்கேயுமே கொடுக்காம கரெக்டாக ஸ்டிஃபாக வந்து அது ஸ்டிச் ஆகி வரும். அந்த நூல் மட்டுமே தெரிகிற மாதிரி. இல்லைன்னா நமக்கு அந்த துணியிலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூஸ் அப்படியே துணி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இப்போ நம்ம இதை கட் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு 1/4 இன்ச் அளவில் தான் வந்து இந்த ப்ளவுஸில் வந்து விட்டுருக்குறோம். அதனால் அந்த 1/4 இன்ச் அளவுக்கு மட்டும் நான் வந்து இந்த துணியை கரெக்டான அளவில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா 1/4 இன்ச்சுக்கும் மேலே அதிகமாக இருந்தது அப்படின்னா நம்ம கழுத்து வந்து வச்சு தைக்கிறப்ப அது எக்ஸ்ட்ராவாக பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் அதே அளவில் மட்டும் கட் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ இந்த எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணி எடுத்த கிளாத் எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ நம்ம வந்து இதை கழுத்து பீஸில் வந்து வச்சு அட்டாச் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மட்டும் வெளியே விட்டுட்டு கழுத்து பீஸ் வச்சு நான் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம நார்மல் ப்ளவுஸில் எப்படி தைக்கிறோமோ அதே மாதிரி தான் கழுத்து பீஸ் வச்சு நம்ம இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அட்டாச் பண்ணிடலாம். பாருங்கள், அப்படியே கரெக்டாக நான் வந்து கொண்டு வந்துடுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக நீங்கள் இதை கரெக்டாக எடுத்து வச்சு ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சரியாக வரும். இந்த கார்னர் வரும்போது ஒரு வளைவு ஒன்று கொடுத்து அதுக்கப்புறமே நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஏன்னா அப்போ தான் நமக்கு அந்த பா ஷேப் வந்து கரெக்டாக வந்து வரும். அதே மாதிரி இந்த சைட்லேயும் கார்னர் வரும்போது கொஞ்சம் இந்த கார்னரில் நிறுத்தி அதை அப்படியே வந்து திருப்பி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அது சரியாக வந்துடும். இதுக்கு வாங்கின ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பேக் நெக் டிசைனு ப்ளஸ் அதோட வந்து பேக் நெக் டிசைன் இல்லை, பைப்பிங் த்ரெட்டு கொடுத்தது மட்டும்தான். நாட் வந்து கேட்டிருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவுக்கு டிசைனு. நார்மலாக வந்து பைப்பிங் த்ரெட் வச்சு ஸ்லீவுக்கும் பேக் நெக்குக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு, பேக் நெக்கு ஃப்ரண்ட் நெக் ஸ்டிச் பண்ணுறதுக்கு 50 ருபீஸ் வந்து வாங்குவேன். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாட்டு அப்புறம் ஸ்லீவ் டிசைனு இது எல்லாமே சேர்த்தி மொத்தமாக வந்து ஒரு 100 ருபீஸ் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இல்லை அதுக்கு வந்து சேர்த்தி ஒரு 120 130 அந்த ரேஞ்ச் அந்த மாதிரி கூட வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் பைப்பிங் த்ரெட்டுக்கு ஒரு 50 ருபீஸு, அதுக்கடுத்து வந்து நம்ம ஸ்லீவ் டிசைனுக்கு ஒரு 50 ருபீஸ் அப்படின்னு போட்டுட்டு நாட்டுக்கு எக்ஸ்ட்ராவாக 20 ருபீஸ்ன்னு போட்டாலும் நம்ம வந்து ஒரு 120 ரூபா வந்து இதுக்கு சார்ஜ் பண்ணிக்கலாம். இப்போ நார்மலாக நம்ம எப்பயும் போல் எப்படி வந்து பாக்கழுத்துக்கு தைப்போமோ, கிராஸ் பீஸ் கட் பண்ணி அந்த கிராஸ் பீஸை ஜாயின் பண்ணி அதில் ஒரு சைடு மடித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு எப்படி பாக்கழுத்து வந்து ஸ்டிச் பண்ணுவோம் நார்மலாக, அதே மாதிரி வந்து நம்ம இப்போ கட் பண்ணி ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து இதில் அட்டாச் பண்ணுறது மட்டும்தான். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பைப்பிங்கை கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கப்புறமேலு தான் வந்து இந்த பாக்கழுத்துக்கு வந்து நான் வந்து கரெக்டாக வச்சுருக்கிறேன். வச்சதுக்கப்புறமே இதை நம்ம அப்படியே வந்து ஃபுல்லாக ஒன்று தையல் போட்டு எடுத்துடலாம். ஆனால் எங்கேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கேப்பே தெரியக்கூடாது. அந்த கேப் தெரியாமல் தான் நம்ம வந்து தையல் போடணும். பின்னாடி இப்போ திருப்பி விட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த பைப்பிங் மட்டும்தான் அந்த இடத்துல வந்து தெரியணும். முடிக்கும்போது இந்த மாதிரி அந்த கிளாத்தை கொஞ்சமாக வந்து லாஸ்ட்டில் ஒரு மடி மடித்து கவர் பண்ணி வர மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்படியே திருப்பி விட்டுட்டு இப்போ ஊசியோட தையல் வந்து போட்டு விட்டுறேன். பாருங்கள், நான் அந்த த்ரெட்டை ஒட்டியே கரெக்டாக வர மாதிரி ஊசியோட தையல் வந்து நான் போட்டு எடுத்துக்கிறேன். அப்போ தான் நம்ம இதை மடித்து ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு கரெக்டாக வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக் சைட்லேயுமே வந்து இந்த கார்னர் வர இடம் எல்லாத்துலேயுமே வந்து கரெக்டாக இந்த மாதிரி பைப்பிங் மட்டும் தெரிகிற மாதிரியும் எக்ஸ்ட்ரா துணி எதுவும் தெரியாத மாதிரியும் நான் இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கிறேன். நமக்கு அடித்துணி வந்து ரொம்ப வெளியில் நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை வந்து இந்த மாதிரி ஒரு லைட்டாக கட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு அடித்துணி எதுவுமே வெளியில் தெரியாது. அந்த ஃபோல்டிங் மட்டும்தான் வந்து கரெக்டாக தெரியும். இப்போ இதை ஃபுல்லாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேலே நம்ம நார்மலாக எப்பயும் போல் ஊசியோட தையலும் குதிரோட தையலும் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். எனக்கு இந்த பக்கம் வசம் வரல அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த சைடு வந்து திருப்பி வச்சு நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த பைப்பிங்கை ஒட்டியே வந்து குதிரோட தையல் வந்து நான் போட்டு எடுத்துக்கிறேன். நமக்கு பாருங்கள், அந்த பைப்பிங் மட்டும்தான் வந்து தெரியும். அது மட்டும் ரொம்ப அழகாக நல்லா நீட்டான வந்து நமக்கு வந்துடும். இப்போ ஃபுல்லாக வந்து அப்படியே நான் ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துட்றேன். போட்டு எடுத்ததுக்கப்புறமேலு அந்த கார்னர் வரும்போதும் நம்ம கரெக்டாக எடுத்து வச்சுட்டு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுலேயுமே வந்து எங்கேயுமே வந்து பிசுரே வந்து தெரியாது.
ரொம்ப ஒரு நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கும். எல்லாருமே லைனிங் ப்ளவுஸுக்கு தான் வந்து பைப்பிங் த்ரெட் கொடுத்து ஸ்டிச் பண்ணுவாங்க. நம்ம நார்மல் ப்ளவுஸுக்கே வந்து பைப்பிங் த்ரெட் கொடுத்து ஸ்டிச் பண்ணுற மெத்தடு தான் வந்து இது. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நீட்டாகவும் அழகாகவும் வந்து வரும். இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து நான் இந்த மாதிரி தான் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அந்த இடத்துல வந்து பாருங்கள், நமக்கு வெறும் அந்த பைப்பிங் மட்டும்தான் தெரியுது. அந்த பைப்பிங்கை ஒட்டி நம்ம வந்து இந்த மாதிரி தையல் போட்டுக்கலாம். பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக சன்னமாக நீட்டாக வந்து வந்திருக்குது அப்படின்னு. இந்த வளைவு இடத்துல எல்லாமே கரெக்டாக கொஞ்சம் வளைச்சி வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அது சரியாக வந்துடும். இப்போ இதை ஒட்டியே வந்து இன்னொரு ஸ்டிச்சஸும் நம்ம வந்து போட்டுடலாம். நெக்குக்கு டபுள் ஸ்டிச்சஸ் போட்டோம் அப்படின்னா நமக்கு அது சரியாக வந்துடும் இல்லைங்களா? பேக்கில் இருக்கிற துணியும் வந்து திரும்பாது. நான் வந்து கரெக்டாக அந்த முதல் போட்ட தையலை ஒட்டியே வந்து இந்த கைடு இருக்கிற மாதிரியே வந்து ஃபுல்லாக அப்படியே தையல் போட்டு எடுத்துகிட்டு வரேன். இந்த பாக்கலத்தில் நமக்கு அந்த கார்னர் வரும்போது கரெக்டாக எடுத்து வச்சுட்டு அப்படியே திருப்பி விட்டுட்டு நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக வரும். பாருங்கள், அந்த வளைவு வர இடத்துல எல்லாமே எவ்வளோ அழகாக நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் வந்து வந்திருக்குது அப்படின்னு. லாஸ்ட் எண்டு வரையும் கொண்டு வந்து அப்படியே நம்ம கட்டு கட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப அழகாக நீட்டாக வந்து நம்ம வந்து பைப்பிங் த்ரெட் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணியிருப்போம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஸ்லீவ் டிசைனையும் பார்த்துடலாம். ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஏதாவது சொன்னாங்க, ஒரு டிசைன் வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. அடுக்கடுக்காக வந்து நார்மலில் அவங்களுக்கு நார்மல் கையிலேயே வந்து ஒரு 5 லைன் வந்து பைப்பிங் கொடுக்குற மாதிரி வந்து வேணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு 4 லைன் பைப்பிங்க்கு வந்து கட் பண்ணி எடுத்திருந்தேன். இதுக்கு தனியாக வந்து செப்பரேட்டாக டிசைனுக்காக கிளாத் வாங்கியிருந்தது. இப்போ நான் வந்து 2 கைக்குமே வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 8 பீஸு 1 இன்ச் அளவில் வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். அப்போ தான் நமக்கு வந்து அது சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. கையோட லென்த் வந்து எவ்வளோ வருது, அதோட நீளம் வந்து எவ்வளோ வருதோ அந்த நீளத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு கைக்கு 4, அதே மாதிரி 2 கைக்கு 8, நான் அந்த மாதிரி தான் வந்து ஒரு 8 பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் கிளாத் பத்தலை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அது ரெண்டையுமே வந்து ஜாயின் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம ஸ்லீவுக்கு தான் வைக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால நமக்கு கிராஸ் பீஸ் தேவையில்லை. நேர் பீஸ்லையே வந்து நம்ம 1 இன்ச்சில் கட் பண்ணி எடுத்தாலே வந்து போதும். அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல எல்லாமே நீங்கள் நல்லா கட்டு கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் அந்த மாதிரி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுற இடத்துலையே கட்டு கட்டி இந்த மாதிரி வந்து அப்படியே ஃபுல்லாக வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துட்றேன். கட் பண்ணதுக்கப்புறமேலு திருப்பி இன்னும் மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து நம்ம இதே மாதிரியே வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் மட்டும் கிளாத் விட்டுட்டு மீதி எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அதை வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப ரொம்பவே வந்து ஒரு நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த த்ரெட்டு வச்சு தைக்கும்போது அதில் வெறும் அந்த த்ரெட்டு மட்டும்தான் வந்து தெரியணும், எக்ஸ்ட்ராவாக நமக்கு எந்த கிளாத்துமே வந்து தெரியக்கூடாது. இப்போ நான் 4 பீசஸுமே வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதே மாதிரியே மீதி இருக்கிற 4 கிளாத்துலேயுமே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு 4 இது வந்து ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், நான் 1 by 1 ஒரே அளவில் ஈவனாக சரியாக வர மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம நார்மல் ப்ளவுஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் ஸ்லீவ் வந்து கட் பண்ணுறதுக்காக எப்பயும் ஒரு அளவு வந்து விடுவோம். அதை விட நீங்கள் வந்து டபுள் மடங்கு அளவு வந்து வச்சு கட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்லீவுக்கு வச்சு அட்டாச் பண்ணிடலாம். இதில் நான் ஸ்லீவ் வந்து மெஷர்மெண்ட் எடுத்து இன்னும் கட் பண்ணலை. ஆனால் கையோட 2 மடங்கு அளவில் நான் வந்து கிளாத் மட்டும்தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்லீவ் ஒரு பைப்பிங் த்ரெட்டை வச்சு இந்த மாதிரி அட்டாச் பண்ணிடலாம். பண்ணினதுக்கு அப்புறமேலு கீழே வந்து எனக்கு கரை பக்கம் தான். இப்போ அந்த கரை பக்கத்தை நம்ம வந்து அதை அப்படியே மடித்து தான் ஃபோல்டு பண்ண போகிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 இன்ச் 1.25 இன்ச் கேப்பில் அடுத்து இன்னொரு இதையும் நான் வந்து இதில் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். அதே மாதிரியே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு அடுத்ததையும் வந்து திரும்பவும் ஒரு 1.25 இன்ச் கேப்பில் நான் இந்த மாதிரி வச்சு அட்டாச் பண்ணிடுறேன். அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று ஃபோர்த் லைனையும் வந்து ஒரு 1.25 இன்ச் கேப்பில் நீங்கள் வந்து வச்சு அட்டாச் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி கேப் வந்து கரெக்டாக ஈவனாக வந்து விட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து சரியான அளவு வர மாதிரி நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரு மெஷர்மெண்ட் வச்சு ஒரு கோடு போட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னாலும் வந்து உங்களுக்கு அது சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதையும் வச்சு நான் அட்டாச் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம எப்படி வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு லைன் வந்து இந்த மாதிரி நான் மடித்து ஸ்டிச் பண்ணிடுறேன். மடித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு மடித்து விட்டுட்டு இது வந்து நமக்கு கரை பக்கம் அப்படிங்கிறதுனால ஒரு ஃபோல்டிங் பண்ணாலே போதும். ஒருவேளை பிசிறு வர மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் 2 ஃபோல்டிங் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். முதல்ல ஒரு மடி மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு மடி மடிச்சுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 2 ஃபோல்டிங் கரெக்டாக வந்துடும். அதுக்கு அடுத்து நம்ம இதை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதை திருப்பி விட்டுட்டு ஊசியோட தையல் வந்து நம்ம வந்து போட்டுடலாம். அப்போ தான் வந்து நமக்கு அந்த பைப்பிங் மட்டும் அழகாக வந்து தெரியும். அடுத்தது ரெண்டாவது இது வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மடித்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அது வந்து கரெக்டாக வந்துடும். அந்த பிசிறு எல்லாமே வந்து உள்ளார போயிடும். பைப்பிங் மட்டும் ஒரு ஃபோல்டிங் பண்ணதில் அந்த பைப்பிங் மட்டும் தனியாக தெரிகிற மாதிரி வந்து நம்ம இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், கண்டினியூவாக அதையும் மடித்து அப்படியே நான் வந்து இதை மடிக்கிறப்ப கரெக்டான டிஸ்டன்ஸ் வரணும். மேலேருந்து நம்ம கீழே லாஸ்ட் வரையும் கொண்டு போகிறப்ப அந்த டிஸ்டன்ஸ் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி அந்த தையல் வந்து அந்த துணியிலேயே விழணும். அந்த துணியை விட்டு கொஞ்சம் நகர்ந்துருச்சு அப்படின்னா அந்த இடம் மட்டும் கொஞ்சம் ஓப்பனாக இருக்கிற மாதிரி நமக்கு வந்து தெரியும். இப்போ இதுவும் லாஸ்ட் வரையும் நான் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ 2 லைன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. அடுத்தது மூணாவது லைன் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ மூணாவது லைன் ஸ்டிச் பண்ணுறதுக்கும் அதே மாதிரி கொஞ்சமாக கிளாத்தை மடித்து விட்டுட்டு இப்போ நம்ம வந்து ஒரு 1.25 இன்ச் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு இதில் வந்து ஒரு அரை இன்ச் அளவு டிஸ்டன்ஸ் வந்து வரும். இந்த நடுவில் ஒரு பைப்பிங்க்கும் இன்னொரு பைப்பிங்க்கும் நடுவில்.
இப்போ இதே மாதிரியே வந்து தேர்ட் பைப்பிங்கையும் நான் வச்சு அட்டாச் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து அந்த கிளாத்தை ரொம்ப இழுத்துறாதீங்க. கரெக்டான ஃபோல்டிங்கில் வச்சு சரியான அளவில் நீங்கள் அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம இழுத்து இழுத்து வச்சோம் அப்படின்னா நமக்கு கிராஸ் வர ஆரம்பிக்கும். அப்புறம் துணி வந்து சுருக்கம் கொடுக்க ஆரம்பிக்கும். நமக்கு ஒரு நீட்டான ஒரு ஃபினிஷிங்கே வந்து வராது. அதனால் இழுக்காமல் கரெக்டான ஃபோல்டிங்கில் மட்டும் வச்சு அதை அப்படியே ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்தோம் அப்படின்னாவே வந்து போதும். இப்போ 3 பைப்பிங் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது நாலாவதாக வர பைப்பிங்கையும் வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த பைப்பிங் நாளையுமே நம்ம அட்டாச் பண்ணினதுக்கு அப்புறமேலு நம்ம ஸ்லீவோட அளவு இப்போ ரெண்டு கைக்குமே வந்து ஒன்று போல் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கடுத்து ஸ்லீவோட அளவை வச்சு நம்ம வந்து ப்ளவுஸை கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம வந்து ஸ்லீவை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் அழகாகவும் நம்ம வந்து நார்மலாக அந்த பைப்பிங் த்ரெட்டு கொடுத்து எப்படி வந்து இப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஃபைனலாக பார்த்திங்கன்னா இதுதான் இதோட அவுட்லுக்கு. இப்போ நம்ம வந்து பேக் நெக்குக்கும் ஸ்லீவுக்கும் டிசைன் வந்து பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த ஸ்லீவ் வந்து எவ்வளோ வந்து நல்லா நீட்டாக நமக்கு வந்து வந்திருக்குது அப்படின்னு ரொம்ப ரொம்ப அழகாகவும் நீட்டாகவும் வந்திருக்குது. எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுரெல்லாம் நம்ம வந்து அப்பப்போவே வந்து கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், பேக் நெக்லேயே அந்த பைப்பிங் கொடுத்தது எவ்வளோ அழகாக வந்து தெரியுது அப்படின்னு. அந்த ஸ்லீவுக்கும் நம்ம வந்து 4 லைன் பைப்பிங் கொடுத்ததும் வந்து எவ்வளோ அழகாக தெரியுது அப்படின்னு. நார்மல் ப்ளவுஸில் யாருக்காவது வந்து இந்த மாதிரி சிம்பிளான ஒரு டிசைன் வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து இதை வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப பேக்கும் சரி ஃப்ரண்ட்டும் சரி நமக்கு வந்து ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் இருக்கும். ஸ்லீவும் பாருங்கள் எவ்வளோ நீட்டாகவும் அழகாகவும் வந்து வந்திருக்குது அப்படின்னு. நம்ம இது ஒரு அயனிங் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இன்னுமே வந்து நல்லா நீட்டாக இருக்கும். ரெண்டு ஸ்லீவுமே வந்து பாருங்கள் எல்லாமே வந்து கரெக்டான ஒரு டிஸ்டன்ஸில் கரெக்டாக வந்து வந்திருக்குது. இதே மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.